வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் ஜஸ்ட் சில் அவுட் சேனலுக்கு வரவேற்கிறேன். மாபெரும் இதிகாச காவியமான மகாபாரதத்தின் ஈடு இணையற்ற வீரன் அர்ஜுனன். காண்டிபதாரி அர்ஜுனன் சில திருடர்களிடம் தோற்ற கதையும் இங்கு உண்டு. அது என்ன கதை? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சூதாட்டத்தில் தோற்ற பாண்டவர்கள் தங்கள் அனைத்து செல்வங்களையும் துரியோதனனிடம் பறிகொடுத்தார்கள். அப்போது கர்ணனை அழைத்த துரியோதனன், கர்ணா, இவர்களின் அனைத்து சொத்துக்களும் நமக்கே சொந்தம். அக்னி பகவானின் பரிசாக அர்ஜுனன் பெற்ற காண்டீப வில்லை இனி நீ எடுத்துக்கொள் என்றான். ஆனால் கர்ணனோ காண்டீபத்தை வாங்க மறுத்துவிட்டான். நான் எனது வலிமையிலும் திறமையிலும் நம்பிக்கை வைத்திருக்கிறேன், அவற்றை கொண்டு அர்ஜுனனை வெல்வேன் என்றான். தேவர்களின் அருளால் கிட்டிய இந்த வில் எனக்கு தேவையில்லை என்றும் பரிகசித்து கூறினான் கர்ணன். ஆஹா, நீ அல்லவோ சுத்த வீரன். அர்ஜுனன் காண்டீபத்தை நம்புகிறான், நீ உன் திறமையை நம்புகிறாய் என்று கர்ணனை துரியோதனன் பாராட்டினான். அர்ஜுனனின் வனவாச காலத்தில் இந்த சம்பவத்தை வியாசரிடம் சொல்லி மிகவும் வருந்தினார். இதை கேட்டு சிரித்த வியாசர், கர்ணன் காண்டீபத்தை வாங்க மறுத்ததற்கு வேறு காரணம் உள்ளது, அதை அவன் வெளிக்காட்டி கொள்ளவில்லை, நேரம் வரும்போது சொல்வதாக சொன்னார் வியாசர். பல ஆண்டுகள் கழிந்தன. மகாபாரத யுத்தம் முடிந்து தர்மபுத்திரர் முடிசூடிய பின் கண்ணனை சந்திக்க அர்ஜுனன் துவாரகைக்கு சென்றான். மாதா காந்தாரியின் சாபத்தை மனமுவந்து ஏற்றுக்கொண்டார் கண்ணன். அவர் இட்ட சாபத்தால் தன் குலம் தன் கண்முன்னே அழிவதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார். மேலும் அவரது அவதார நோக்கம் முடிந்துவிட்டமையால் இவ்வுலகை விட்டு மேலுலகம் செல்வதற்கு தயாரானார். அப்படிப்பட்ட வேளையில்தான் அர்ஜுனனை அழைத்து, அரண்மனையில் உள்ள பெண்கள் எல்லாரையும் நீ பாதுகாப்பாக அழைத்து கொண்டு இந்திரபிரஸ்தத்துக்கு சென்று விடுமாறு கூறுகிறார். கனத்த மனதுடன் கண்ணனிடமிருந்து விடைபெற்ற அர்ஜுனன் தனது தேரில் பெண்களை அழைத்து கொண்டு சென்றார். வழியில் சில கொள்ளையர்கள் தேரை நிறுத்தி அர்ஜுனனை தாக்கினார்கள். அவர்களை தாக்குவதற்காக காண்டீபத்தை எடுக்க முற்பட்டார் அர்ஜுனன். ஆனால் அவரால் காண்டீபத்தை தூக்க முடியவில்லை. பற்பல பேரரசர்களை வீழ்த்தியவரும் யாராலும் வீழ்த்த முடியாத விஜயனை சாதாரண திருடர்கள் வீழ்த்திவிட்டார்கள். ஆம், அவரால் காண்டீபத்தை தூக்க இயலவில்லை. வெட்கத்தால் தலை குனிந்த நிலையில் திருடர்களிடம் பெண்களின் நகைகளை பறிகொடுத்துவிட்டு இந்திரபிரஸ்தத்துக்கு நடந்தார். அப்போது அவன் எதிரில் வந்தார் வேதவியாசர்.
அர்ஜுனா, நீயும் உன் சகோதரர்களும் பூமியில் இருந்து புறப்படும் காலம் வந்துவிட்டது. இப்போது நடந்த சம்பவம் அதை நினைவூட்டவே ஏற்பட்டது என்றார் வியாசர். கண்ணனே புறப்பட்ட பின் நாங்கள் பூமியிலிருந்து என்ன செய்ய போகிறோம்? நாங்களும் புறப்பட தயார். ஆனால் என் மனதில் பெரும் சந்தேகம் எழுந்துள்ளது. இதுவரை நான் காண்டீபத்தை பொம்மை போல கருதி எளிதாக கையில் ஏந்தினேன். ஆனால் இப்போது அது மலை போல் கனமாக உள்ளது. என்னால் அதை அசைக்கக்கூட முடியவில்லையே, என்ன காரணம் என்று கேட்கிறார். அதற்கு வியாசர், உன்னால் இந்த காண்டீபத்தை நிச்சயமாக தூக்க முடியாது அர்ஜுனா. கண்ணன் இருந்தவரை இதை கையில் தாங்கிக் கொள்ள தேவையான பலத்தை கண்ணனே அளித்தான். இப்போது பூமியை விட்டு கண்ணன் சென்றதால் இதை உன்னால் தூக்க முடியவில்லை என்றார். மேலும், சூதாட்டத்தில் நீ காண்டீபத்தை இழந்தபோது அதை கர்ணன் வாங்க மறுத்தானே, அதற்கான காரணம் கூட நீ கேட்டாய் அல்லவா? இப்பொழுது சொல்கிறேன் பார் அதற்கான காரணத்தை. கண்ணனின் அருள் பெற்ற நீ காண்டீபத்தை தூக்கிவிட்டாய். கண்ணனின் அருள் பெறாத கர்ணனால் இந்த காண்டீபத்தை அசைக்கக்கூட முடியாது. இது கர்ணனுக்கும் நன்றாக தெரியும். அந்த காரணத்தை வெளியே சொல்ல விரும்பாத கர்ணன் கௌரவமாக தான் சுத்த வீரன் என்றும் இந்த வில்லை நம்பி இல்லை என்றும் சமாளித்தான் என்றார் வியாசர். இதிலிருந்து பலசாலிகளின் பலமும் கண்ணனே என்பதை உணர முடிகிறது. மேலும் பலசாலிகளின் பலமாக நானே இருக்கிறேன் என்றும் கண்ணன் கீதையில் உரைக்கிறார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.